கோத்தகிரி கிளை நூலகத்துல கடந்த இரண்டு தினங்கள இரண்டு தினங்களாக மாணவர்களுக்கான பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, வினாடி வினா, ஓவிய போட்டி, பாட்டு போட்டின்னு பல வகையான போட்டிகள் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப ஆர்வத்தோட கலந்துக்கிட்டாங்க. இந்த வாய்ப்பை வந்து தமிழக அரசு மற்றும் நம்முடைய கோத்தகிரி கிளை நூலகத்திற்கு கொடுத்ததற்காக ரொம்ப ரொம்ப நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அந்த வகையில ஒவ்வொரு மாணவருமே வந்து இவருக்கு இவர் இணை சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப திறமையாக, ஒரு நடுவராக நம்ம நின்னோம் அப்படின்னா யாருக்கு வந்து நம்ம நடுநிலையாக பதில் சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக இந்த காம்படிஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அமைஞ்சிருந்தது. ஆஹ் இப்படிப்பட்ட மாணவர்களை கண்டெடுப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரெண்டு தினங்களாக நடந்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் பாத்தீங்க அப்படின்னா கவியரங்கம், பட்டிமன்றம் இது போன்ற பல போட்டிகள் அப்படிங்கிறது நட நடத்தப்பட இருக்கு. இந்த ஒரு அரிய வாய்ப்பை இந்த கோத்தகிரி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் மற்றும் நம்முடைய கோத்தகிரி கிளை நூலக நூலகர்கள் நூலகர்கள் நமக்கு அமைத்து கொடுத்ததற்காக அவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.